நல்லபடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடங்க போகுது, இன்னும் ரெண்டு மாசத்துல தொடங்க போகுது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அஷ்டமத்து சனி வரப்போகுது, அது உண்மைதான். இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சனி பயிற்சி நடக்க போகுது. அந்த சனி பயிற்சியில அஷ்டமத்து சனி வரதான் போகுது. எட்டாம் இடத்துக்கு சனி வர இந்த வரக்கூடிய அந்த அஷ்டமத்து சனியால சிம்மராசிக்கு நன்மையா அல்லது தீமையா அப்படிங்கிறத முதல்ல பாத்துருவோம். முதல்ல இந்த அஷ்டமத்து சனினா என்னன்னா, எட்டாம் இடத்துக்கு நம்மளோட ராசியில இருந்து எண்ணி வரக்கூடிய எட்டாம் இடத்துக்கு சனி வரக்கூடிய காலகட்டம் வந்து அஷ்டமத்து சனி. நீங்க இதுல இன்னொரு விஷயத்தையும் கேள்விப்பட்டிருப்பீங்க, சந்திராஷ்டமம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நம்மளோட ராசியில இருந்து எட்டாம் இடத்துக்கு சந்திரன் வரக்கூடிய காலகட்டம் சந்திராஷ்டமம். அது மாசத்துக்கு ஒரு ரெண்டரை நாள்ல இருந்து மூணு நாள் வரும். நம்ம அதுக்கும் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கோம். நீங்க அந்த ரெண்டரை நாளும் முழுசா அந்த சந்திராஷ்டமத்துல கஷ்டப்பட வேண்டாம். குறிப்பா உங்களோட நட்சத்திரத்துல இருந்து பதினேழாவது நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அந்த நட்சத்திரம் அன்னைக்கு மட்டும் தான் கவனமா இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் இதுவும், அதே ரூல் தான் இதுலயும் அப்ளை ஆகும். உங்களோட நட்சத்திரத்துல இருந்து பதினேழாவது நட்சத்திரம் எப்போ வருதோ அந்த நட்சத்திரத்துல சனி சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் அது ஒரு வருஷமோ இல்ல பதினோரு மாசமோ இருக்கும். இதை நான் ஒரு துல்லியமா ஒரு அட்டவணையோட நான் விளக்குறேன். இந்த அட்டவணையில நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சனி ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் இருப்பார். ரெண்டரை வருடம் அப்படிங்கிறது ஒன்பது பாதங்கள். ஒரு ராசிக்கு ஒன்பது பாதங்கள் இருக்கு, ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதங்கள் இருக்கு. இப்ப நம்ம எடுத்துக்கிட்ட இந்த சிம்ம ராசிக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறது மீன ராசி. மீன ராசியில ஒரு பாதம் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கும். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரத்துல நாலு பாதம், ரேவதி நட்சத்திரத்துல நாலு பாதம். இதுதான் அந்த ஒன்பது பாதங்கள். இது அப்படி இந்த சனி சஞ்சாரத்தோட நான் கனெக்ட் பண்றேன் பாருங்க. இப்ப பூரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரங்கிறது ஒரே ஒரு பாதம் மட்டும்தான் மீன ராசியில இருக்கு. அப்ப அந்த ஒரு பாதத்துக்கு வரக்கூடிய சனியோட காலகட்டம் எவ்வளவு அப்படிங்கிற அந்த துல்லியமான கணக்கு நமக்கு வேணும். இதுக்கு நம்ம வந்து அந்த ரெண்டரை வருடங்கள்ல இருந்து நம்ம கணக்கு வச்சுக்கலாம். தோராயமாக ஒரு ராசியில ரெண்டரை வருடங்கள் சனி இருக்கிறாரு அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டரை வருடத்தை நம்ம மாதங்களா மாத்தணும் அப்படின்னா முப்பது மாதங்கள். இது எப்படி வந்துச்சு? ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதங்கள், ரெண்டு வருஷத்துக்கு இருபத்தி நாலு மாதங்கள், அரை வருஷத்துக்கு ஆறு மாதங்கள்ங்கும் போது இருபத்தி நாலு பிளஸ் ஆறு முப்பது மாதங்கள். இந்த முப்பது டிவைடட் பை நைன் அப்படின்னு போட்டோம்னு வைங்களேன், மூணு மாதங்களும் மூணு நாளும் வரும். இது நீங்க கணக்கு போட்டுக்கோங்க. அப்போ ஒரு பாதத்துக்கு மூணு மாதங்களும் மூணு நாளும் சனி சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் அங்க விஷயம். அடுத்து அப்படியே நம்ம இந்த ஒன்பது பாதங்களுக்கு உள்ள அந்த நட்சத்திரங்களுக்கு அப்ளை பண்ணணும்னு வைங்களேன். அதாவது மீன ராசியில உள்ள புரட்டாதி நட்சத்திரத்துல மூணு மாதமும் மூணு நாளும் இருப்பாரு. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய நாலு பாதங்கள் நாலு இன்ட்டு மூணு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா பன்னெண்டு மாதங்கள். அப்போ ஒரு வருஷம். ஸோ அந்த மூணு நாளை நீங்க வந்து பன்னெண்டு நாளா வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் பன்னெண்டு நாள் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரேவதி நட்சத்திரத்துக்கும் நாலு பாதத்துல அவரு ஒரு வருஷத்துல சஞ்சரிப்பார். இதுதான் கணக்கு. உங்களோட நட்சத்திரத்துல இருந்து பதினேழாவது நட்சத்திரம் எதுன்னு பாருங்க. அந்த பதினேழாவது நட்சத்திரத்துல சனி எந்த காலகட்டங்கள் சஞ்சரிக்கிறாருன்னு பாருங்க. அதுக்கான அட்டவணை நான் அடுத்து நான் சொல்றேன், சரிங்களா? உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் கொடுத்துட்றேன். இப்போ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. மகம், பூரம், உத்திரம். மக நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் அப்படின்னா அது உத்திரட்டாதி. அப்ப உத்திரட்டாதியில எப்போ சனி சஞ்சரிப்பாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரைக்கும். இந்த ஒரு வருஷம் மட்டும் மிக மிக கவனமா இருக்கணும் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அதுக்கப்புறம் பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பதினேழாவது நட்சத்திரம் வந்து ரேவதி நட்சத்திரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும். அப்போ இந்த இடத்துல அஷ்டமத்து சனி மற்ற காலகட்டங்கள்ல கஷ்டப்படுத்தாதா அப்படின்னா இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ வந்து உச்சி வெயில் அப்படின்னு நம்ம சொல்றோம். பன்னெண்டு மணி வெயில், காலையில ஆறு மணிக்கும் வெயில் தான், மதியம் பன்னெண்டு மணிக்கும் வெயில் தான், சாயங்காலம் நாலு மணிக்கும் வெயில் தான். அதோட இன்டென்சிட்டி குறைஞ்சி கூடி குறைஞ்சி கூடி அந்த மாதிரி வருது இல்லையா? இதுதான் பன்னெண்டு மணி வெயில் வந்து உச்சி கால வெயில், அதை நம்மளால தாங்க முடியாது. இதே காலையில ஒரு ஏழு மணி வெயில் எட்டு மணி வெயில நம்மளால தாங்கிக்க முடியும். இதுதான் உங்களோட நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரத்துல வரக்கூடிய அந்த சனி பகவான் ஒரு உச்சபட்ச அந்த கடுமையான அஷ்டமத்து சனி பலனை கொடுப்பாரு. அதுக்கு இடையில நமக்கு வந்து அடுத்த நட்சத்திரங்கள் பதினாறாவது நட்சத்திரம் இல்ல பதினெட்டாவது நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய சனி வந்து அந்த வீரியத்தை குறைச்சிருவாரு. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். இந்த ரெண்டரை வருஷமும் நம்ம கஷ்டப்படணுமா அப்படின்னா இல்ல. இந்த குறிப்பிட்ட நான் சொல்லக்கூடிய இந்த காலகட்டங்கள் மட்டும் நீங்க கவனமா இருந்தீங்கனாலே போதும். இதை நான் இந்த வீடியோல சொல்லணும்னு நினைச்சேன், இதை நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த புத்தாண்டு ஒட்டு மொத்தமா எப்படி இருக்கும். இந்த புத்தாண்டுல மொத்தம் மூணு மேஜரான கிரக பயிற்சிகள். முதல்ல இந்த சனி பயிற்சி நம்ம பார்த்துட்டோம், அதுலதான் அஷ்டமத்துக்கு சனி வராரு. ரெண்டாவது வந்து குரு பயிற்சி. குரு வந்து உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடத்துக்கு வராரு. இது ஒரு மிகச்சிறந்த அமைப்பு. அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சி, கேது வந்து ராசிக்கு வராரு. ஸோ அதையும் இந்த இடத்துல கவனிக்கணும். இந்த நாலு மேஜரான பயிற்சிகளும் இந்த வருடம் நடக்குது. இதை வச்சுதான் இப்ப அடுத்து நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே. இதுக்கே கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அந்த பலன்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் வேகமா நம்ம பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வேலை, தொழில், பொருளாதாரம் இது எப்படி இருக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும். இந்த முதல் ஹாஃப் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்க பூர நட்சத்திரமா இருந்தாலும் சரி, மக நட்சத்திரமா இருந்தாலும் சரி, உத்திர நட்சத்திரமா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே முதல் ஹாஃப் அதாவது ஒரு நாலு ஐந்து மாதங்கள் வந்து நல்லா இருக்கும். பொருளாதாரம், இந்த மாதிரி வேலை கிடைக்கிறது, தொழில் நல்லபடியா போறது, இதெல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன இந்த அவுட் சைட் பிரச்சனைகள், இப்போ வேலை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வெளியில இருந்து ஒரு அழுத்தம் உருவாக ஆரம்பிக்கும். நம்மளோட அந்த வேலையில ஒரு சாட்டிஸ்ஃபைடு இல்லாம போகும். அதே மாதிரி நமக்கான அந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையோங்கிற அந்த ஏக்கம் உருவாக ஆரம்பிக்கும். இது எல்லாமே நீங்க அனுபவிக்க ஆரம்பிங்க இந்த முதல் ஆறு மாதங்கள்ல. ஆனா பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் வராது. ஆனா ரெண்டாவது ஆறு மாசத்துல பொருளாதாரத்துல பிரச்சனைகள் வரும். குறிப்பா நிறைய பணம் விரயமாகிறது, இல்லைன்னா திடீர்னு வேலை போறது. ஆனா வேலை கிடைச்சிரும்னு வைங்களேன், அந்த வேலை போனா கூட திரும்ப நம்ம வந்து முயற்சி பண்ணி வேலை வாங்கிடலாம். ஆனா வேலை போகிறதுக்கான அபாயம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த வேலை சார்ந்த விஷயங்கள்ல நம்ம படக்கூடிய துன்பங்கள். தொழில வந்து முதல் ஆறு மாதங்கள்ல எந்த முயற்சினாலும் பண்ணுங்க, ரெண்டாவது ஆறு மாதங்கள்ல எந்த முயற்சியும் பண்ணாதீங்க. நான் முதல்ல சொன்ன கணக்கு தான். உங்களுக்கு என்ன நட்சத்திரம்னு பாருங்க. அந்த ஒரு வருஷம் மட்டும் பெரிய எந்த ரிஸ்க்கும் எடுக்காதீங்க தொழிலை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களோட பொருளாதாரம் மேஜரா உங்களுக்கு இப்போ ஒரு குரு தசை இல்ல வளர்பிறை சந்திர தசைகள்லாம் நடந்துச்சுன்னா பெருசா உங்களை பாதிக்காது. இதே உங்களுக்கு வந்து ஒரு சனி தசையோ இல்ல ராகு தசையோ நடக்கும்போது சில பாதிப்புகளை ஏற்படுத்தும், கையில இருந்து பணம் விரயமாகும். அதனால அந்த தசையில ரொம்ப ஒரு மேஜர் ரோல் வகிக்கும். அந்த தசை பார்க்க தெரியாதவங்களுக்கு நம்ம ஒரு அட்டவணையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது நீங்க நிறைய வீடியோக்கள்ல பார்த்துருக்கீங்க, இருந்தாலும் ஒரு தடவை நான் இதை உங்களுக்கு காமிச்சிடுறேன். இந்த அட்டவணையை நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்ன தசை நடக்குன்னு நீங்க இதை பார்த்துக்கலாம். இதன் அடிப்படையில் இப்போ என்ன தசை நடக்குன்னு பார்த்துட்டு அந்த தசைக்கு உண்டான பலன்களையும் நம்ம நிறைய வீடியோக்கள்ல பார்த்துருப்போம். ஸோ நீங்க யூடியூப்ல போய் சிம்மராசி ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம் போட்டீங்கனாலே அதுல நிறைய வந்துடும். சரிங்களா? நீங்க அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அடுத்தது புதிய முயற்சிகள் எதுவும் தொடங்கலாமா, புதிய தொழில் தொடங்கலாமா அப்படின்னா தயவு செஞ்சு வேண்டாம். இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தயவு செஞ்சு காத்துருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு ரெண்டுமே வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு இப்போ என்ன உங்களுக்கு போயிட்டு இருக்குதோ அதன்படி அப்படியே போயிட்டே இருங்க. வெளிநாட்டு முயற்சிகள் பண்ணலாம், வெளிநாட்டு வாய்ப்புலாம் கிடைக்கும். அதை நம்ம வந்து கடைசி பார்ப்போம். அடுத்தது குடும்பம் எப்படி இருக்கும், கல்யாணம் நடக்குமா? கல்யாணம் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிட்டுக்குள்ளேயே முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அதுக்கப்புறமும் குருவோட பார்வை நமக்கு வருது. பதினொன்னுல இருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பாரு. வியாழ நோக்கு எல்லாமே வருது. வியாழ நோக்குலயும் நிறைய மித்ஸ்லாம் இருக்கு. அது என்னன்னா, அந்த வியாழ நோக்கு வந்தாதான் கல்யாணம் நடக்கும், இல்லைன்னா கல்யாணம் நடக்காது, இப்படிலாம் நிறைய பேர் சொல்றதை நம்ம கேள்விப்படுறோம். ஆனா இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, வியாழ நோக்கு அப்படின்னாலே சுப காரியங்கள் நடக்கும், அதுதான் இந்த இடத்துல ஒரு பங்கே தவிர அது கல்யாணம் தான் அப்படிங்கிறது கிடையாது. கல்யாணம் தான் இருக்கிறதுலே பெரிய சுபகாரியங்கிறதுனால அதை நம்மளோட முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டாங்க, வியாழ நோக்கை பார்த்து திருமணம் பண்ணு அப்படின்னு. ஆனா அது மட்டும் கிடையாது, நம்மளோட வீட்டுல ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்களாகட்டும், நம்ம ஒரு பொருள் வாங்குறோம், அதை நல்லா சந்தோஷமா அனுபவிக்கிறோம், ஒரு டூர் போறோம், ஒரு கோயிலுக்கு போறோம், இது எல்லாமே சேர்ந்ததுதான் சுபகாரியம். ஒரு குழந்தை பிறக்குது, ஒருத்தர் வந்து வெளிநாடு போறாரு, ஒருத்தருக்கு நல்ல வேலை கிடைக்குது, இது எல்லாமே சுபகாரியம் தான். அப்படிங்கும்போது அந்த பதினொன்னுக்கு வரக்கூடிய குரு பகவான் வீட்டுல ஒட்டுமொத்தமான ஒரு ஹாப்பினஸை அதிகரிப்பார். அந்த இதையும் நம்ம மே மாசத்துல இருந்து அதை அனுபவிக்கலாம். அதனால இந்த குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த வருடம் ஓரளவுக்கு சிம்மராசிக்காரர்கள் நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனா என்ன பிரச்சனைனா, எட்டாம் இடத்துல சனி வந்ததுனால ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு. உங்களோட கோபம் அதிகரிக்கும். நீங்க சொல்ற வார்த்தைகள் வந்து குடும்பத்தினருக்கு வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. அதனால பிரச்சனைகள் வரும். இப்பவே அது ஆரம்பிச்சிருக்கும் முன்கோபம், அதனால சண்டைகள், சச்சரவுகள், கணவன் மனைவியிடையே பிரிவு, பிரிஞ்சு இருக்கிறது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸும் உருவாக ஆரம்பிக்கும். இதை தாண்டி தான் மகிழ்ச்சி, இதை தாண்டி தான் சுபகாரியம். ஸோ அதையும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்தது கடைசியா வாய்ப்புகள். ஏதாவது இந்த வருடம் வாய்ப்புகள் வருமா அப்படின்னா, நல்ல தசை நடக்கிறவங்க, அதாவது குரு தசை, சூரிய தசை, வளர்பிறை சந்திர தசை, செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு வெளியூர் வெளிநாடுகள்ல சென்று வேலை செய்யறதுக்கான அல்லது தொழில் பண்றதுக்கான அந்த மாதிரியான வாய்ப்புகள், ஒரு நல்ல ஒரு கிளைண்ட் அப்படிங்கிறது கிடைப்பாங்க. ஆனா ரொம்ப கடினமா கஷ்டப்பட்டு நம்ம அந்த வாய்ப்புகளை நம்ம பெறுவோம். அல்லது அந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் நிறைய கஷ்டப்படுற மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகும். ஈஸியா இருக்காது வாழ்க்கையில. வந்து ஒரு விஷயம் அதிர்ஷ்டவசமா சிலது கிடைக்கும், சிலதை நம்ம கஷ்டப்பட்டு அதை அச்சீவ் பண்ணுவோம். End of the day achievement அப்படிங்கிறது ஒண்ணுதான். ஆனா அந்த ப்ராக்ரஸ் கஷ்டமா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் நம்மளோட நேரத்தை பொறுத்து இருக்கு. இந்த அஷ்டமத்து சனிங்கிறதுனால அந்த ப்ராக்ரஸ் கொஞ்சம் கடினமா இருக்கும், அதையும் மனசுல வச்சுக்கோங்க. இதுலயே இப்ப நம்ம பேசிட்டு இருந்த இந்த திசைகள்ல கொஞ்சம் மோசமான திசை, குறிப்பா சுக்கிர தசை, புதன் தசை, சனி தசை, ராகு தசை, இதெல்லாம் கண்டிப்பா மோசமான தசை தான். இந்த தசை நடக்கிறவங்க மிக மிக கவனமா இருக்கணும். பெருசா எந்த ரிஸ்க் எடுக்காதீங்க. ஈவன் உங்களால வெளியூர்ல போய் இருக்க முடிஞ்சதுன்னா தயவு செஞ்சு அந்த ஊர்லயே நம்ம வந்து என்ன வேலை கிடைக்குதோ, என்ன தொழில் பண்ண முடியுமோ அதையே செஞ்சுட்டு அமைதியா இருக்கிறது நல்லது. இந்த ஊருக்கு வரேன், இங்க வந்து நம்ம தொழில் பண்ணுவோம், இங்க வந்து பெருசா ஏதாவது ரிஸ்க் எடுப்போம், அந்த மாதிரியான எந்த சிந்தனைகளும் இப்போதைக்கு வேண்டாம். இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் போகட்டும். நம்ம முன்னாடி சொன்ன அந்த உங்களோட நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் அந்த காலகட்டங்கள்ல மிக மிக கவனமாக இருங்க. இதுதான். இதுக்கப்புறம் கடைசியா நம்ம பரிகாரங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மற்றும் அஷ்டமத்து சனி. ஏன்னா இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம இந்த வீடியோ ஆரம்பிச்சா கூட முழுக்க முழுக்க அஷ்டமத்து சனியே பேச வேண்டியதா போயிருச்சு. காரணம் என்னன்னா, மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு அஷ்டமத்து சனி ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான பொது பலன்கள் சொல்றதுல பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் இதுல சில யூனிக்கான பாயிண்ட்ஸ், குறிப்பா அந்த பதினேழாவது நட்சத்திரத்துல சனி வரக்கூடிய காலகட்டம், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள், அப்புறம் அந்த சந்திராஷ்டமம் பத்தின விளக்கம், இதெல்லாம் நான் கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. இந்த பரிகாரங்கள் அப்படிங்கும்போது முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள், இந்த மாதிரி நபர்களுக்கு சனிக்கிழமை தோறும் தான தர்மங்கள் பண்றதை எப்போதுமே வழக்கமாக்கிக்கோங்க. ரெண்டாவது, யார்கிட்டையும் நம்ம அதிகமா எதிர்பார்க்க வேண்டாம். எதிர்பார்ப்பையே ரொம்ப குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப சாக்ரிஃபைஸ் வேணும். சிம்மராசிட்ட அந்த பிரச்சனையே அதுதான். டாலரன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். எல்லாமே கரெக்டாக இருக்கணும், எல்லாமே சரியாக இருக்கணும், நம்மள மாதிரி எல்லாரும் நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, அதனாலேயே நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால சில இடங்கள்ல இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சு அந்த வாழ்வியலை மாற்றுறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக இந்த வருடம் ஒரு வெற்றிக்கான வருடமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.